மும்பையில் 1974 பிறந்த கஜோலுக்கு தற்போது 47 வயதாகிறது. கஜோலின் தந்தை ஷோமு முகர்ஜி திரைப்பட இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளராக இருந்தவர். தாயார் தனுஜாவும் நடிகைதான். தன் பெற்றோர் மற்றும் தங்கையுடன் கஜோல் இருக்கும் புகைப்படம் இது. தன் தங்கை தனிஷா முகர்ஜியுடன் கஜோல். தனிஷா முகர்ஜியும் நடிகைதான். கஜோலின் தந்தை வழி தாத்தா பாட்டி, தாய் வழி தாத்தா பாட்டி, கஜோலின் உறவினர்கள், உறவினர்களின் பிள்ளைகள் என பெரும்பாலானோர் சினிமா துறையை சேர்ந்தவர்கள்தான். கஜோலின் குடும்ப பாரம்பரியமே ஒரு கலை பாரம்பரியம்தான். கஜோலின் தாயார் மராட்டியர், தந்தை வங்காளி. கஜோல் சிறுமியாக இருக்கும் பொழுதே அவரது பெற்றோர் பிரிந்துவிட்டனர். இதனால் கஜோல் தன் அம்மாவின் அம்மாவிடம், அதாவது ஆயாவிடம்தான் வளர்ந்திருக்கிறார். வாலிப பருவத்தில் பெற்றோரின் அரவணைப்பில் இல்லாததால் சில தவறான செயல்களால் பாதிக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார் கஜோல். 1995 கஜோல் நடிப்பில் வெளியான தில்வாலே துல்ஹனியா லீ ஜயங்கே என்ற திரைப்படம் வரலாறு படைத்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படம் 1000 வாரங்களை கடந்து ஓடியதால் அதிக நாட்கள் ஓடிய இந்திய திரைப்படம் என்ற பெருமையை பெற்றது. அதாவது 22 வருடங்களை தாண்டியும் ஓடியிருக்கிறது இப்படம். காஜல் நடிப்பில் பிஸியாக இருந்த போதே, அதாவது 1994 சக நடிகர் அஜய் தேவ்கனை காதலிக்க தொடங்கினார். ஃபீல்டில் உச்சத்தில் இருக்கும் பொழுது திருமணம் செய்து கொண்டால் மார்க்கெட் சரிந்துவிடும் என சிலர் எச்சரித்த போதும் அதை பொருட்படுத்தவில்லை. 6 ஆண்டுகால காதல் வாழ்க்கைக்கு பின் 1999 அஜய் தேவ்கனை திருமணம் செய்து கொண்டார் கஜோல். அஜய் தேவ்கனின் வீட்டில் மராட்டிய பாரம்பரிய முறையில் திருமணம் நடந்தது. அதன்பின் மும்பையை ஒட்டியிருக்கும் ஜுஹு பகுதியில் தேவ்கனின் பாரம்பரிய வீட்டில் குடியேறினார் கஜோல். இந்த ஜோடிக்கு 2003 ஒரு பெண் குழந்தையும் 2010 ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. பொண்ணுக்கு நிசா என்றும் பையனுக்கு யுக் என்றும் பெயர் சூட்டியிருக்கிறார்கள். அஜய் தேவ்கன் ஒரு சிறந்த தேசியவாதி என்று கூறப்படுகிறது. தன் பிள்ளைகளுடன் அஜய் தேவ்கன் கஜோல் தம்பதியினர் இருக்கும் புகைப்படங்கள் இவை.